Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு hair pack தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது மருதாணி இலை தான் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கோம். மருதாணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டே இருக்கிறதுனால நான் பறிச்சிருக்கேன். மருதாணி இலை இல்லாதவங்க வந்துட்டு பவுடராக கூட எடுத்துக்கலாம். மருதாணி இலையை இந்த மாதிரி தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது கூடயே வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து கருவேப்பிலை வந்து சேர்க்க போகிறோம். இதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா வந்து கழுவி அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மருதாணியையும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துறப்போ ஒரு சூப்பரான ஒரு hair pack கிடைக்கிது. இது வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோங்கிறது தான் அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ரெண்டையுமே அரைச்சி நம்ம தலையில் தடவுறதுக்கு எந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்கிறப்போ இப்போ இந்த மருதாணியோடையும் நம்ம கருவேப்பிலையோடையும் வந்துட்டு நம்ம கிராம்பு, வெந்தயம் இதெல்லாம் கூட நம்ம சேர்த்து அரைக்கலாம். ஆனால் நான் வந்து இது எதுவுமே போடலை. இது ரெண்டுமே வந்துட்டு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் மட்டும் நான் இது ரெண்டு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதை வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்தி தண்ணி வந்து விடாமல் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு அரைங்க. நல்லா வந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சிட்டேன். இனிமேல் தான் வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போது இது நல்லா தண்ணி விட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி தண்ணியோடு வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் அரைச்சிட்டு கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிட்டிங்கன்னா டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டு அரைக்கிறப்போ நல்லா லூஸாக இந்த மாதிரி உங்களுக்கு தண்ணி மாதிரி கிடைக்கும். அதனால தான் இப்போ வடிகட்டி வச்சு நம்ம நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இதோட தண்ணி மட்டும் தான் தேவை. இதோட சக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் காய்ச்சுவீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் வச்சு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது வந்து காய வச்சு கூட சிலர் வந்து எண்ணெயில் போடுவீங்க, அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இல்லை இந்த மாதிரி பச்சையாகவும் வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா பொரிய விடலாம். பொரிய வச்சு அதுக்கப்புறம் தலைக்கு எண்ணெய் தடவலாம். ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இந்த தண்ணி ரொம்ப முக்கியம் நமக்கு. இப்போ இந்த தண்ணியில் தான் நம்ம வந்து hair pack செய்ய போகிறோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமான பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பேர் பிரிங்கராஜ்னு சொல்லுவோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மூணுமே தான் நல்லா ஒரு காம்பினேஷன். இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து அந்த பாத்திரத்தை சூடு பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே நல்லா வந்து கருப்பாக ஆரம்பிக்கும். ஆனால் கடுக்காய் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் ரொம்ப நேரம் அப்படியே விட்டுறாதீங்க, கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கடுக்காய் பவுடர் வந்துட்டு கட்டி விழுகாது. இப்போது நான் இந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சிருந்த தண்ணியை வந்து நான் அப்படியே இதிலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுறேன்.
இதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ க்ரீன் வித்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியுது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லாவே கலர் மாறும். இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும் நம்ம ஹேருக்கு. Hair வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். முடி வளர்ச்சி நல்லாவே இருக்கும் இதில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை முடி நல்லா கருமையாகிறது உங்களால் நல்லாவே பார்க்க முடியும் கண் கூட. நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் உங்களுக்கு வெள்ளை முடிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் சூடாக இருக்கிறப்போ அப்ளை பண்ண வேண்டாம். நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ப்ரஷ் வச்சு காமிக்கிறேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இதை வந்து தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்தா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய வர மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் இரும்பு பாத்திரத்தில் வச்சுருக்கிறனால நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து தலையில் வந்து நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது நீங்கள் அப்ளை பண்ணுறது ட்ரை ஹேர்லேயே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா பேக் அப்படிங்கிறனால வந்துட்டு நீங்கள் ஆயில் ஹேரில் அப்ளை பண்ண வேண்டாம், ட்ரை ஹேர்லேயே அப்ளை பண்ணுங்கள். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. எப்பொழுதும் உள்ள ப்ரொசீஜர் தான். அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் போய் தலை குளிச்சுட்டு வாங்க. Hair நான் முன்பகுதிகளெல்லாம் நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு பின் சைடு கூட அவ்வளோக்கும் பார்த்திங்கன்னா வெள்ளை முடியல, முன்பகுதிகளில் அதிகமாகவே வெள்ளை முடி இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் முன்பகுதிகளில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நிறைய பேர் வெள்ளை முடியில் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. நான் வெள்ளை முடியில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எனக்கு முன்பகுதிகளெல்லாம் வந்து காது சைடு முன்பகுதியெல்லாம் நெத்தி சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளை முடி இருக்கும். அந்த சைடு தான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கையில் நான் எடுத்து அப்ளை பண்ணுறது முத கொண்டுமே நான் உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் இருக்கேன். என் காது பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை முடி வந்து தெரியும். உங்களுக்கு வீடியோவில் தெரியலன்னு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க, வெள்ளை முடியில் அப்ளை பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்ட்டு. வெள்ளை முடியில் தாங்க அப்ளை பண்ணுறேன். என்னோடய Hair பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் வந்து வெள்ளை முடி இருக்குது, உள் பகுதிகளே வெள்ளை முடி இருக்குது. ஆனால் பின் சைடு வந்து எனக்கு அவ்வளோக்கு வெள்ளை முடி இருக்காது. இப்போ நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது நல்லா 2 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு ப்ளெயின் வாஷ் பண்ணிவிட்டு வரேன். நான் ஷாம்புலாம் எதுவுமே போடாமல் அப்படியே வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு மட்டும்தான் வரப்போகிறேன். இப்போ நல்லா ஊற வச்சிட்றேன். பாருங்கள், நல்லா வந்துட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். கலர் நல்லா மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். காது பக்கத்துலாம் வந்துட்டு நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு. இப்போ நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்குது. சூப்பரான ஒரு hair pack. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.